முகமான பொருளாருதான் அழகன் இவன் முருகனிடம் கேளு மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாள் பாடலாம் இதே வந்து சுச்சுவேஷன் மாறிடுச்சுன்னு வச்சுங்க காதலன் ஊருக்கு வரான் காதலியை காண பக்கத்து வீட்டில் இருந்தாலே எங்கடா போயிட்டா அப்படின்னு அதுக்கு மாறி போயிடும்

பூங்குயிலு சேதி ஒன்று கேளு போடலாம் மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு மாலையிட நாளு நாளுத நாள் மாங்குயிலே மாங்குயிலே பாடலாம் சரி இப்போ நான் வந்து இல்ல உங்க வீட்டுக்கு இந்த டியூனுக்கா வந்திருக்கிற ஒரு டேரக்டர் வச்சுங்க உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டேன் லெஃப்ட் சைடு திரும்பினா உங்க ரூம் மறந்து போய் ரைட் சைட்ல உங்க புள்ள யுவன் சங்கர் ராஜா ரூம் உள்ள நுழைஞ்சிடுறேன் அவர்கிட்ட போய் இந்த பாட்டு கேட்டுருந்தேன்னா அவர் இந்த பாட்டு எப்படி போட்டுருக்கேன் அவர் மாதிரி டியூன் வேணா பண்ணலாம் தவிர மங்குயிலே பூங்குயிலே சேதி பொண்ணு கேளு பொண்ணு மாலையில நாளு சுத்தி வந்த பின்னால பின்னாலு பின்னாலு பாங்கு இல்லை பூங்குல சேர்ந்து கேடு மாலையில் தேடி வரும் நாடு நாலு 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 நாலு